மனுஷி படத்திற்கு சென்சார் சான்று வழங்க மறுத்ததை எதிர்த்து வெற்றிமாறன் தாக்கல் செய்த வழக்கில் தற்பொழுது ஐகோர்ட் கேள்வி எழுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனுஷி படத்தில் இடம்பெற்றுள்ள ஆட்சேபித்துக்குரிய காட்சிகள், வசனங்கள் எவை என்று உயர்நீதிமன்றம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எதற்காக சென்சார் வழங்க மறுப்பு தெரிவிக்கின்றனர் என்ற கேள்வியை உயர்நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. சென்சார் போர்டு விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது மனுஷி பட விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். நடிகை ஆண்ட்ரியா நடித்துள்ள மனுஷி திரைப்படத்தை இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ்ரூட் பிலிம் கம்பெனி தயாரித்துள்ளது. படத்தை இயக்குனர் கோபி நயினார் என்பவர் இயக்கியுள்ளார். படத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்துள்ளார். பயங்கரவாதி என்ற சந்தேகத்தில் பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவது குறித்து இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் படத்தின் ட்ரெய்லரானது வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாநில அரசை மோசமாக சித்தரித்துள்ளதாகவும் கம்யூனிச கொள்கையை குழப்பும் வகையில் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த படத்திற்கு சென்சார் சான்று வழங்க சென்சார் போர்டு மறுப்பு தெரிவித்தது. இதை எதிர்த்தும் நிபுணர் குழு அமைத்து படத்தை மீண்டும் சென்சார் செய்ய கோரி அளித்த மனுவை பரிசீலிக்கும்படி சென்சார் போர்டுக்கு உத்தரவிடக் கோரியும் பட தயாரிப்பாளர் வெற்றிமாறன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் சென்சார் சான்று மறுத்து உத்தரவு பிறப்பிக்கும் முன் சென்சார் போர்டு தனது தரப்பில் விளக்கமளிக்க அவகாசம் வழங்கவில்லை எனவும் சென்சார் போர்டின் உறுப்பினர்களின் தனிப்பட்ட கருத்துக்களை தனக்கு தெரிவிக்கவில்லை எனவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். பேச்சு சுதந்திர வரம்புக்குள் வராத காட்சிகளை எடிட் செய்ய தாங்கள் தயாராக இருப்பதாகவும் படத்தை மறு ஆய்வு செய்ய நிபுணர் குழுவை அமைக்க கோரி தனது விண்ணப்பத்தின் மீது விரிவான உத்தரவை பிறப்பிக்க சென்சார் போர்டுக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கானது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது படத்துக்கு சென்சார் சான்று வழங்க மறுத்து பிறப்பித்த உத்தரவில் எந்த காட்சிகள் எந்த வசனங்கள் ஆட்சேபனைக்குரியவை என குறிப்பிடவில்லை என்று வெற்றிமாறன் தரப்பில் வாதிடப்பட்டது. நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவும் அரசு கொள்கைக்கு அவதூறு விளைவிக்கக்கூடிய வகையிலும் நாட்டின் நலனுக்கு விரோதமாகவும் உள்ள காட்சிகளை நீக்கினால் சான்றிதழ் வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று சென்சார் போர்டு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் வசனங்கள் எவை என குறிப்பிடாமல் எடிட் செய்ய வேண்டும் என்றால் எப்படி என்று சென்சார் போர்டு தரப்புக்கு கேள்வி ஒன்றை முன்வைத்தார். படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆட்சேபக்குரிய காட்சிகள் வசனங்கள் எவை என குறிப்பிட்டு தெரிவித்தால் மட்டுமே அந்த காட்சிகளை மாற்றி அமைக்க முடியும் என குறிப்பிட்ட நீதிபதி இந்த காட்சிகள் மற்றும் வசனங்களை மனுதாரருக்கு தெரிவிப்பது தெரிவிப்பது குறித்து விளக்கம் அளிக்கும்படி சென்சார் போர்டுக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல மனுதாரர்களுடன் திரைப்படத்தை பார்த்து ஆட்சேபத்துக்குரிய காட்சிகள் வசனங்களை சுட்டி காட்டலாம் என்று யோசனை தெரிவித்துள்ள நீதிபதி வெற்றிமாறனின் மனு மீதான விசாரணையை வருகிற ஜூன் பதினோராம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.